சார், RS Bharathi இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்காரு.
இந்த சமூக நீதியை பத்தி பேசக்கூடியவங்க
அதாவது தொடர்ந்து தோல்விகளை வேணும்னா கட்சியின் பரிசு அளிக்கக்கூடிய வேணும்னா நீங்க வந்து முதலமைச்சரை பத்தி வேணும்னா பேச அருகதை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
திமுக என்ன வெற்றி சரிப்பா, திமுக வெற்றி பெற்றுட்டே இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம். திமுக தொடர்ந்து வெற்றி பெற்று இருந்தா 1997 எத்தனை 2 பேர் தான் ஜெயிச்சாங்க. அது ஒருத்தர் மதிமுக போயிட்டார், ஒத்தையாள் தான் இருந்தார். அவர் கூட கடைசியில் வேற கட்சிக்கு போயிட்டார்.
சார், சமூக
ஆக இதுதான் நிலைமை. 2011 என்ன நிலைமை? எதிர்கட்சி கூட வர முடியல, அந்த நிலையில தான் இருந்தாங்க. ஆகவே வெற்றி பெறுவது என்பது தோல்வி பெறுவது என்பது அப்பப்போ சூழ்நிலைக்கு தக்கவாறு மாறி மாறி வரும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஒன்று தான் ஜெயித்தோம். அதே சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சி 66 இடங்களை வெற்றது, கூட்டணி 9 75 இடங்களில் வெற்றோம்ல. அவங்களுக்கு எங்களுக்குள்ள வித்தியாசம் எவ்வளோங்க? வெறும் 3% தான். வாக்குகளை பார்க்கும்போது பல தொகுதிகள் எடுத்து பார்க்கும்போது 2 லட்சம் ஓட்டு இருந்தால் நாங்கள் ஆட்சி பிடிச்சிருப்போம். 1200 ஓட்டு ஓட்டில் தோற்றவங்க, 100 150 ஓட்டில் தோற்றவங்க, 305 தோற்றவங்க, இப்படி குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு இழந்தவர்கள் அதிகம் பேர், 45 பேர் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. ஆக நிச்சயமாக 2024 நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி 40 இடத்திலும் வெற்றி பெறும்.
அதிமுக பொதுக்குழு நடந்த சூழ்நிலையில இவர் ஓ.பி.எஸ் வந்து கோவையில வந்து பொதுக்கூட்டம் நடத்திருக்காரு, அது கொங்கு மண்டலத்துல நடத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அதே கூட்டத்துல ஒரு வார்த்தை சொன்னாலும் திகார் சிறைக்கு செல்ல நேரிடும்னு சொல்லியிருக்காரு.
சார், அது இன்னொன்னு சொல்லியிருக்காரு. சில ரகசியங்களை சொன்னா வந்து நீங்க திகார் ஜெயிலுக்கு போக வேண்டியது.
அவர் போகிறதுக்கு தயாராகிட்டார். அதை இப்போ மறைக்கிறதுக்காக பேசுகிறாரு. ஏன்னா அவருடைய வழக்கு விரைவில் வர இருக்கின்றன, விரைவில் வர இருக்கின்றது. அந்த வழக்கில் நிச்சயமாக அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி. ஏன்னா அவர் குடும்பத்து மேலேயே நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்காரு. நான் முதலமைச்சர் இருந்திருக்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவர் முந்திக் கொள்கிறார், அவ்வளோதான். ஏன்னா என் மீது ஏதாவது பழியை சுமத்தி அவர் தப்பிக்க பார்க்குறாரு, அது தப்பிக்கவே முடியாது. என் மீது ஏற்கனவே RS Bharathi வழக்கு தொடர்ந்தார்ல, என்னாச்சு? என்னாச்சு? நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றம் சொல்லி இதை வழக்கு விசாரிக்க சொல்கிறாங்க. உயர்நீதிமன்றத்தில் வந்து நான் வழக்கு வாபஸ் வாங்கணும்னு சொன்னார். வழக்கு நடத்துறேன்னு நான் சொன்னேன், வழக்கை நான் நடத்துவேன்னு சொன்னேன். அப்போ நீதியரசர் சொன்னார், ஏ வழக்கு போட்டவரே வழக்கு வாபஸ் பண்ண சொன்னேன், ஏன் நீங்கள் மாட்டேங்கிறேன்? இல்லை, நான் நடத்துகிறேன், நான் நிரபராதி நிரூபிக்கிறேன், நிரூபித்து காட்டினேன். உச்ச நீதிமன்றம் வரை போய் நிரூபித்து காட்டினேன். இவர்கள் ஒருத்தராக சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டது. இன்னும் பல அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை முன் வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள், சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் பல பேருக்கு காத்து கொண்டிருக்கின்றது.
கொங்கு
ஆனா அதாவது கடந்த 4.5 அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது
அதோட பிடிஎம் ஓபிஎஸ் சொல்கிறார், அம்மாவுக்கு 2 கோடி கடன் கொடுத்தாராம். என்னையா அநியாயம், வெக்கக்கேடான விஷயம் இல்லை. இவர் தான் விசுவாசி, அம்மாவுக்கு மிகப்பெரிய விசுவாசிங்கிறார்.
89ல போடியில்
நல்லா நல்லா சிந்திச்சு பாருங்க, எவ்வளோ மோசமான வார்த்தை. உன்னை எங்கிருந்து எங்கே கொண்டாந்து அமர வச்சாங்க? நாங்களாம் ஆரம்பத்திலேருந்து இருக்கிறோம், இவரெல்லாம் இடையில வந்தவர். யார் ஓபிஎஸ் எல்லாம் இடையில வந்தவருங்க. நான் 89 எம்எல்ஏ, 91 எம்எல்ஏ, 91 எம்எல்ஏ, 98 எம்பி, 2001 இவர் எம்எல்ஏவே ஆகிறாரு. புரியுதுங்களா? அது வரைக்கும் என் பதவி கிடையாது, சேர்மனா மட்டும்தான் இருந்தார். ஆக அதிகமாக போட்டியிட்டது நான் தான்.
இதுவரை தன்னை வெளியேற்றதுக்கு ஒரு சரியான காரணம்
அதோட சொல்ற ஒரே நிமிஷம் அதே சொல்கிறேன், 2 கோடி ரூபாய் அம்மாவுக்கு கடன் கொடுத்துன்னு சொல்கிறாரு.
சொல்லு.
எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தை, நல்லா சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, போடி நாயக்கனூரில் அம்மா 89 போட்டி எடுக்கின்ற பொழுது அம்மாவை எதிர்த்து நிர்மலா, வெந்நீராடை நிர்மலா அவர்கள் போட்டிட்டாங்க. அம்மாவை எதிர்த்து போட்டிட்டாங்க. அவருக்கு சீஃப் ஏஜெண்டாக இருந்தவர் தான் இந்த ஓபிஎஸ். இவர் தான் அம்மாவுக்கு விசுவாசமா. சிந்திச்சு பாருங்க. நாங்களும் அப்படி இல்லை. 1985 சேலம் மாவட்டத்தில் அப்பொழுது மாவட்ட செயலாளர் இருந்த கண்ணன் அவர்கள் மாவட்ட செயலாளர் இருந்தார். அப்பொழுது அம்மாவுக்காக பேரவை ஆரம்பித்தார். அப்போல்லாம் நாங்கள் பேரவை ஆரம்பித்தோம். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அம்மாவுக்கு விசுவாசமாக இருக்கிறோம். அதனால தான் எனக்கு 89 எனக்கு சீட்டு கொடுத்து என்னை வெற்றி பெற செஞ்சாங்க. சேவல் சின்னத்தில் நான் வெற்றி பெற்றவன்.
ஆனா கடந்த 4.5 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நிறைய முறைகேடுகள் நடந்தது. அதை பத்தி நான் வாய் திறந்தேன்னா எடப்பாடி பீகார் ஜெயிலுக்கு
சொல்லு, நான் பகிரங்கமாக சொல்கிறேன், சொல்லு. அப்படி இருந்தால் திமுக காரன் விடுவானுங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
திமுகவோட பி டீம் அப்படி
திமுகவுடைய பி டீம் அப்படி தான் சொல்லுவாங்க, வேற வழியே கிடையாது. இவர் ஜெயிலுக்கு போகிறது உறுதியாயிட்டுது, மற்றவங்கெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்கார். சொல்லையா, என்ன ரகசியம் சொல்லையா, உனக்கு தான் தெரிகிறீ, சொல்லு, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அது அரச ரகசியங்களுக்காக அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம்
சப்பக்கட்டு.
அதாவது சொல்லுவாங்க கிராமத்தில், எறும்பு ஏறாப்பழம் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி கேட்குறவன் இருந்தால் எறும்பு ஏறாப்பழம் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் பத்திரிகை ஊடகங்கள்லாம் உங்களுக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லை, பல வழக்குகள் அவர் இருக்கார், பல வழக்குகள் அவர் சந்திச்சுட்டு இருக்கார். அவர் விரைவில் பல வழக்குகள், ஒரு வழக்கு இல்லை, பல வழக்குகள் அவர் போகிறது நிச்சயம். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஓபிஎஸ் இல்லை எவராலையும் அழிக்க முடியாது. நாங்கள்லாம் இந்த இயக்கத்தில் 1974 இன்று வரை பிறழாமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். சுமார் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு உழைத்து கொண்டிருக்கின்றோம். என்னை போல் இங்கே இருக்கின்றவர்கள் அத்தனை பேருமே கட்சிக்காக உழைக்கின்றவர்கள், கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் என் கட்சியை உடைக்க முடியல. இன்றைக்கு திமுகவோட எங்களை நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எதிரியாக இருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தீய சக்தி திமுக என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கட்சியோடு இவர் துரோகி ஓ.பி.எஸ் அவர்கள் கூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தியை சொல்லி மக்களுக்கு ஏமாற்ற பார்க்கிறார். ஒருபோதும் நடக்காது. உண்மைதான் எப்பொழுது வெல்லும், தர்மம்தான் வெல்லும், நீதிதான் வெல்லும்.
எங்களை வெளியேற்றுறதுக்கு நாங்க என்ன தப்பு செஞ்சோம், என்ன குற்றத்தை எங்க மேல சொல்ல முடியும்?
ஏன் நீ போய் சொல்கிறீங்க?
நியாயமான காரணம் எதுவுமே இல்லை அப்படின்னு.
இதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியாச்சு. நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. ஏற்கனவே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது, தேர்தல் ஆணையத்தில் சொல்லப்பட்டது, அவள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படித்து பாருங்க.
பாஜகவுடன் சேரமா இருக்கிற சொல்றாங்க.
அதே போல் இன்றைய தினம் விடியா திமுக அரசு கொரோனா காலத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. மெல்ல மெல்ல அந்த தொழில் இயல்பு நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த விடியா திமுக அரசு கடுமையான மின்கட்டணத்தை உயர்த்தி விட்டது. இதனால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. நான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன், சட்டமன்றத்திலையும் பேசினேன். ஆனால் இந்த விடியா திமுக அரசு கண்டுகொள்ளவே இல்லை. இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறு தொழில் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். அதில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களும் அதிகம்தான். ஆகவே அவரெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அதை இந்த அரசு அலட்சியப்படுத்துகிறது. அதை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்ற நிறுவனத்தினர், தொழிலாளர்கள் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இனியாவது விடியா திமுக அரசு தூக்கத்திலிருந்து விழிந்து இந்த சாதாரண சிறு குறு நடுத்தர சொல்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.
அண்ணா, மத்திய